ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட இருக்கு, என்ன மாதிரியான பலன்களை அவங்க அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய நாள். மேலும் அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே கூட ஒவ்வொரு பதிவுலையுமே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது அமாவாசைகளில் ரொம்ப பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்கிறது ஆடி அமாவாசையும் புரட்டாசி அமாவாசையும், அதை விட்டு அடுத்து லாஸ்ட்டாக தை அமாவாசை தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டினுடைய முதல் அமாவாசையாக வரக்கூடியதுன்னா இந்த தை அமாவாசை தான். இந்த தை அமாவாசையில் அவ்வளவு நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே தை மாதமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் தான் சொல்லுவாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி தை பிறந்தால் எப்படி நமக்கெல்லாம் முன்னேறுவதற்குரிய வழிகள் பிறக்குதோ அதே போல தான் இந்த தை அமாவாசையும். உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக தை அமாவாசையில் உங்களுடைய வீடுகளில் யாருக்கெல்லாம் நீங்கள் தர்ப்பணம் செய்யணும்னு இருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்காக நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் தான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகும். குறிப்பாக எந்த ஒரு மனிதனுக்கும் இருக்கக்கூடாத ஒரு தோஷம் அப்படின்னா அது பித்ரு தோஷம் மட்டும்தாங்க. இது போல் தோஷங்கள் நீங்கணும், உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் அமாவாசை வழிபாடு செய்கிறது தான் சிறப்பானது. தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில தாங்க பிரவேசிப்பார். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா சூரியனை பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை மாதுர்காரகன் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் வந்து இருப்பாங்களாம். இந்த காலத்தை தான் அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அமாவாசை பார்த்தீங்கன்னா மகர ராசியில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவத்தோடு வந்து இருக்குது. பெரும்பாலும் நம்மளுடைய மூதாதையர்கள் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசையில் நம்ம வழிபாடு செய்து அவங்கள பித்ருலோகத்தில் இருந்து அழைச்சிட்டு வரோம். பூலோகத்திற்கு வரவேற்கக்கூடிய நாளை தான் ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வந்ததுக்கு அப்புறமா அவங்க இங்கேயே தான் வந்து இருக்கிறாங்க. அவங்கள நம்ம திருப்பி தை அமாவாசை அன்னைக்கு வழிபாடுகள் எல்லாம் செய்து விடை கொடுத்து வந்து அனுப்பி வைக்கிறோம். பெரும்பாலும் அமாவாசை வந்து சனிக்கிழமையில வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டே போகலாம். ஒரு சில விஷயங்கள் அமாவாசையில் செய்யக்கூடாது அப்படின்னு வரைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக வந்து செய்தே ஆகணும் அப்படின்னு வரைமுறைப்படுத்தியிருக்காங்க. இதில் உங்களுக்கு என்ன செய்ய முடியும், உங்களுடைய உடல் ரீதியாக உங்களுக்கு என்ன மாதிரியான பொருளாதார வசதிகள் இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் உங்களுடைய வழிபாடுகளை எல்லாம் செய்துக்கலாம்.
ரொம்ப ஆடம்பரமாக செய்யணுமா, தர்ப்பணம் கொடுத்தே ஆகணுமா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுடைய வீட்டில் இருந்தே கூட நீங்கள் எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைச்சிட்டு அதை கொண்டு நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் விட்டுட்டு வந்து வீட்டில் உங்களுடைய முன்னோர்கள் இருக்காங்க, யார் வேணால் இருக்கலாம், தாத்தா பாட்டி அப்பா அம்மா. ஸோ இது போல் யாரை நீங்கள் இழந்திருக்கீங்களோ அவங்களுடைய திருவுருவ படத்திற்கு பூ மாலைகள்லாம் சூட்டிட்டு அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை எல்லாம் படைச்சிட்டு முதல் முதல்ல எச்சில் படாமல் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் காகத்திற்கு வந்து வச்சுட்டு வாங்க. ஏன்னா காகத்தை வந்து முன்னோர்களுடைய மறு வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க காகத்தின் ரூபத்தில் தான் வந்து வராங்க. இது வந்து எல்லாராலையும் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அவங்க காகத்துக்கு வச்சுட்டு திருப்பி வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு வீட்டில் யாராவது 2 பேர்த்த கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு புண்ணியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எப்போ நம்ம வீட்டில் 4 பேர்த்த கூப்பிட்டு சாப்பாடு போடுறோமோ அது வந்து நமக்கு புண்ணியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாட்களில் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கு வந்து மறக்கக்கூடாது. ஏன்னா குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா தான் அவங்களுடைய ஆசிகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பரிபூர்ணமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம என்ன ஒரு காரணத்திற்காக வேண்டுதல்கள் வைக்கிறோமோ அதை சரியான முறையில் வந்து வைக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் வீட்டில் சண்டை சச்சரவுகள், நோய்வாய்ப்பட்டுட்டு இருக்கிறது, அடிக்கடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் கையில் நிற்கிறதே இல்லை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமண தடை இருக்கும், குழந்தை பாக்கிய தடை இருக்கும், என்ன ஒரு காரணமுமே இல்லாமல் இதெல்லாம் வந்து தடைப்பட்டுட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக உங்களுடைய பித்ருக்களை தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். ஒருவேளை பித்ருக்கள் யாரும் இல்லை அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குலசாபங்கள் கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ இது போல் விஷயங்களை எல்லாம் நீங்கள் இந்த அமாவாசையில் செஞ்சீங்க அப்படின்னா தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், தை அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் ஒவ்வொரு பதிவுலுமே வந்து கொடுத்துருக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட மறக்காமல் பகிர்ந்துக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கும்பராசி என்பவர்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ராசி மண்டலத்தில் 11வதாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் கும்பராசிக்காரங்க. இவங்களை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளுக்கு பிறகு இப்போ வந்து மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுவும் இவங்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு அப்புறமா அருமையாக இருக்க போகுது. அதாவது நினைத்ததை வந்து சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எல்லா வசதிகளும் வந்து கிடைக்கும். நினைத்த இடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நினைத்ததை நினைத்தபடி வந்து செய்வீங்க.
மொத்தமாக கும்பராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிதி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குங்க. அதனால் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் கூட போகுவீங்க. ஸோ எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் இது போன்ற சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் நினைவில் வைத்துக்கிட்டு அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க.
மேலும் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் புதுசாக முதலீடு செய்கிறீங்க ஒரு விஷயத்தில் அப்படின்னா முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் அதிக விலை கொடுத்து ஒரு பொருளை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக நீங்கள் சிந்திப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் கும்பராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தேவையற்ற செலவுகளை எல்லாம் குறைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய சேமிப்பை வந்து உங்களால் உயர்த்திக்க முடியும். இருப்பினும் கூட இந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய வேலைகளை வந்து தக்க வைக்கிறது அப்படிங்கிறது மிக ஒரு விஷயமாவே இருக்குது. ஸோ புதுசாக வேலை கிடைக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எதுவாக இருந்தாலுமே நிதானமாக இருங்க. ஒருவேளை நீங்கள் நிதானத்தை இழக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும்.
யார் என்னன்னு தெரியாதவங்களாம் கூட இப்போ உங்களுக்கு வந்து உதவி வந்து செய்வாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ப தான் அவருக்கு பெயர் புகழ் எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ கும்பராசி என்பவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக நல்ல பெயர் புகழ் எல்லாம் இனி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா செய்து வச்சிருக்கக்கூடிய காரியத்தின் மூலமாக கூட நல்ல ஒரு லாபங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக அபிவிருத்திகள் அப்படிங்கிறது வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் நீங்கள் புதுசாக எதுவும் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் வாங்கலாம். அதே போல் விற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட இந்த காலகட்டங்களை வந்து செய்யலாம். வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, விற்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பல கோணங்களில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பை தரக்கூடியதாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யறதுக்கு நல்ல வழிகள் எல்லாம் பிறக்கும். அதுவும் குறிப்பாக வெளிமாநிலத்துக்கு சென்றிருக்கக்கூடியவங்களாம் இந்த காலகட்டங்களில் பட்ட கஷ்டங்களில் இருந்து எல்லாம் விடுபட போகிறீங்க. சூரியன் ஏழாம் பாவ அதிபதியாக இருக்கிறதுனால உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ நொந்து போன மனநிலையில இருந்து இப்போ வந்து விடுபட ஆரம்பிப்பீங்க. மேலும் சூரியன் உங்களுடைய ராசியில பார்த்தீங்கன்னா மறைஞ்சு இருக்கிறாரு. ஸோ வெளிச்சமான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஏற்படும். கூடவே சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இவர் உங்கள் ராசிக்கு அதிபதியாகவே இருந்தாலுமே கூட உங்கள் ராசியில வந்து வீற்றிருக்கிறாரு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் வந்து கஷ்டங்களை எல்லாம் பட்டிருப்பீங்க. ஸோ பட்ட கஷ்டங்களை வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் சூரியன் இப்போ ராசியை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சதுனால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். புதுசாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ரியல் எஸ்டேட், தங்க முதலீடு, பங்குச்சந்தை முதலீடு இது போன்றவற்றிலெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியானது இருக்கும். ஸோ வளர்ச்சி ஏற்பட வேண்டிய பணம் உங்களுடைய கைக்கு இப்போ வந்து தேடி வரும். கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு விருத்தியானது ஏற்படுங்க. அதெல்லாம் எப்படி விருத்தி செஞ்சுக்கணுமோ அதற்குரிய வாய்ப்புகளும் அதற்குரிய செயல்களும் இப்போ உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதே போல் குடும்பத்துக்கு 4வது இடத்துல இருந்து 10வது இடத்த குரு பகவான் வந்து பார்க்குறாரு. ஸோ குரு பார்வை அப்படிங்கிறது கோடி புண்ணியத்தை வந்து பெற்றுக் கொடுக்கும். மே மாதம் வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், சொந்த தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நல்ல ஒரு வளர்ச்சி வந்து இருக்கும். குறிப்பாக ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, விவசாயம் போன்ற இயற்கை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு லாபம் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து செய்யுங்க.
அதே போல் இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று வந்திருக்கிறாரு. ஸோ இரண்டாம் இடத்து சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால மனதுக்கு புதுசாக ஒரு தெம்பானது வந்து கிடைக்கும். நல்ல ஒரு வீரியத்தோடு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். 9 கூடியவன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் வந்து விடுபடுவீங்க. குறிப்பாக கும்பராசி என்பர்களை இந்த காலகட்டங்களில் உங்கள் அப்பாவினுடைய உடல் பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து தீர ஆரம்பிச்சிடும். அவங்களோட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். சொந்த பந்தங்கள் யாரென்று தெரியாதவங்க மூலமாக கூட உங்களுக்கு நல்ல நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்கள் ராசிக்கு 5வது இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் பிள்ளைகள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அதிலும் நல்ல வருமானம் இருக்கும். இதே குரு பகவான் 12வது இடத்தை பார்க்கறதுனால கணித சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக பொறியியல் படிச்சிருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அரசு தேர்வு எழுதிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இப்படியே சகல சம்பத்துக்களும் பெற்று இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க.
இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.